ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 6ஆம் தேதி அன்னைக்கு வருது. 5ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. 5ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 7 மணியோட டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, அதை பற்றின ப்ரொசீஜர் என்ன எல்லாமே வந்து தெளிவாக தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரியல, இல்லை என்ன ஏதுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க, என்னென்னு கேட்கலாம். அதற்கு முன்னாடி வந்துட்டு மறக்காமல் எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் கண்டிப்பாக வந்து போடுங்க. உங்களுக்கு சர்வர் இஷ்யூஸ் வருதுனாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்க, இன்னும் 3 டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். இப்போ அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு 3ஆம் பிறை இருக்குது, அதுவும் திங்கக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்குங்கிறது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக சொல்லப்படுதுங்க. சோமவார திங்கள்ங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, சிவபெருமானுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு நாள். அந்த நாளில் நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே வரமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது எல்லாம் கூடி வந்திருக்கு. இந்த நாளில் 3ஆம் பிறையும் சேர்ந்து வந்திருக்கு. நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா இந்த sivan வந்து பிறையோட இருக்கிற ஒரு கோவில் வந்து இருக்குது. அங்கே வந்து செய்கிற ஒரு விஷயம், அந்த 3ஆம் பிறை அன்னைக்கு இந்த வழிபாடு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து செய்வாங்களாம். அப்படி செய்யும் பட்சத்தில் அவங்க செஞ்சு முடிக்கிற விஷயம் 3 நாளில் வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின ஒரு விஷயம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க, சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
அந்த மேம் யூடியூப்ல பார்த்தா அந்த நவமூலிகை யாகத்தில் என்னோட பேரை சொல்லி நான் வந்து கலந்துக்கிட்டேன். சனிக்கிழமை கரெக்டாக பஞ்சமி 22ஆம் தேதி பஞ்சமி அன்னைக்கு தான் எனக்கு வந்து ஒரு ஃபினான்சியர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு திங்கக்கிழமை அமௌண்ட் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நம்பி நான் ஒரு 1 லேக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி இன்னொரு திங்ஸ் ஆர்டர் போட்டுட்டேன். ஆனால் நீங்கள் திங்கக்கிழமை 24ஆம் தேதி காலையில் அந்த ஃபினான்சியர் வந்து நீங்கள் புதன்கிழமை வாங்கிக்கோங்க மேம், கொஞ்சம் பணம் வரல அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம கொடுத்த வாக்கையும் காப்பாற்றணும், அதுக்கு மாதிரியே வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோன் வந்தது, இன்னொரு ஃபினான்சியர் தான். ஐயோ அவங்க ஏதோ ரூபா தான் கேட்டு ஃபோன் பண்ணுறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு ஃபோனை எடுத்தேன். மேடம் எனக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, ஏன்னா உங்களுக்கு போக நான் அடுத்த ஆள் கொடுப்பேன் வாங்கிக்கிறீங்களா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோட கையில் 30,000 இருந்தது. கரெக்டாக அவங்க ஒரு 75,000 இருக்குதுன்னாங்க. அதுக்கப்புறம் நான் 2 மணிக்கு அந்த பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டேன். இதுவும் எனக்கு வந்து ஒரு அதிசயமாக தான் இருக்குது. ஏன்னா எனக்கு ரூபா பண கஷ்டம், என்னோட ஆஃபீஸ் ரூமில் தான் VarahiAmman இருக்காங்க. ரூபா பண கஷ்டம், எது வந்தாலும் அடுத்த செகண்டே எனக்கு எப்படியாவது யார் மூலமாவது வந்துருது. அது இன்னும் எனக்கே புரியாத புதிராக இருக்குது. ரொம்ப நன்றி மேம். Thank you ma'am.
நன்றி சகோதரி, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க சொல்லியிருக்க விஷயம் என்னென்னா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியாகுது. கொடுக்க வேண்டிய பணம், வர வேண்டிய பணம், பணம் விஷயத்தில் நிறைய ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பல முன்னேற்றங்களை நீங்கள் அடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும் சிஸ்டர். அப்புறம் வந்துட்டு இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னா, மகாராஷ்டிராவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா sivan டெம்பிள் வந்து அங்கே இருக்குது. அந்த sivan வந்து அங்கே என்னென்னா சுயம்பாக வந்த சிவனாக சொல்லப்படுதுங்க. இந்த sivan வந்துட்டு தலையில் பிறையோடு வந்து இருக்காங்க. சரிங்களா? இந்த தலையில் sivan வந்து பிறையோடு இருக்கிறனால வந்துட்டு மூன்றாம் பிறை வழிபாடாகட்டும் சோமவார வழிபாடாகட்டும் அங்கே ரொம்ப ஸ்பெஷலாக வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை வழிபாடு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து அந்த கோவிலுக்கு வந்துட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் விஷயம் நடக்கணுமோ, ஏதாவது நீண்ட நாளாக நடக்காமல் இருக்க விஷயம், நிறைய குழந்தை பாக்கியத்துக்கு, நிறைய பணம் வராததுக்கு, கல்யாணம் ஆகாதவங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு என்னெல்லாம் விஷயம் வந்து நடக்காமல் இருக்கோ அது அத்தனை விஷயத்துக்கும் ஒரு வேண்டுதல் வைக்கிற ஒரு இடமா வந்துட்டு இந்த கோயில் வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த கோவிலில் வந்து அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து வர பக்தர்கள் போகும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு எடுத்துட்டு அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்கண்டையும் வந்து எடுத்துகிட்டு போவாங்களாம். கல்கண்டுங்கிறது டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்னதாக பொடி கல்கண்டு, இது இரண்டையும் சேர்த்து வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அங்கே கோவிலில் போய் ஒரு வழிபாடு வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி கூட அந்த கோவிலில் செய்ய போகிற அதே வழிபாடை நம்மளோட sivan ஐ நினச்சி இந்த சோமவார திங்களில் கார்த்திகை மாதத்தில் மூன்றாம் பிறை அன்னைக்கு அவரை நினச்சி நம்ம இருந்த இடத்துலேருந்தே இந்த வழிபாடு வந்து தாராளமாக பண்ணலாங்க. அங்கே செய்கிறதோட பலன் என்னவோ அதே பலன் வந்துட்டு உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஸோ மனமுருகி மனசார அவரை நினச்சிட்டு நீங்கள் இந்த விஷயத்த வந்து பண்ணுங்க. எந்த இடத்துல அந்த தெய்வம் இருந்தாலுமே நம்ம நின்ன இடத்துல அவங்கள நினச்சாலே போதுங்க, அதற்கான பதிலுங்கிறது கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம டைரெக்டாக போகணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. அதே போல் டைமண்ட் கல்கண்டு, இந்த சின்ன சின்ன பொடி கல்கண்டு இருக்கும் இல்லைங்களா, இந்த டைமண்ட் கல்கண்டு இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டையும் சரிசம அளவு, ஒரு ஸ்பூன் இதை எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அதை எடுத்துக்கோங்க. ரெண்டையும் எடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை வந்துட்டு ஒரு பேப்பரில் வந்துட்டு எழுதுங்க. ஒரு வெள்ளை பேப்பரில் ப்ளூ கலர் பேனாவோ இல்லை பச்சை கலர் பேனாவோ ஏதாவது ஒரு கலர், கருப்பு மட்டும் வேண்டாம், மற்ற கலரை வந்து நீங்கள் எழுதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதி வைக்கலாம். இது வந்துட்டு ஒரு விஷயம் நீங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த விஷயத்தை செய்கிறதுங்கிறது பெஸ்ட்டு. சரிங்களா? அதனால் இந்த வழிபாட்டில் ஏதாவது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் எதுவோ எனக்கு அது ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் அந்த விஷயத்தை அந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வரப்போகுது, அந்த இன்டர்வியூவில் வந்து கண்டிப்பாக நான் வந்து செலக்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அந்த பேப்பரில் வந்துட்டு எழுதுங்க. இந்த மாதிரி அந்த இன்டர்வியூவில் எனக்கு நல்லபடியாக ஒரு ரிசல்ட்டு வரணும்ப்பா, அதுக்கான பாக்கியத்தை கொடுங்க நம சிவாயா அப்படின்னு போட்டு அதை வந்து பேப்பரில் எழுதி நீங்கள் அதை மடித்து வந்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு நீங்கள் ஒரு சின்ன டப்பா, ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை கண்ணாடி டப்பாவோ ஏதாவது ஒரு டப்பா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ ஒரு மந்திரம் வந்து இருக்குது. இந்த மந்திரம் வந்துட்டு மூன்றாம் பிறை அன்னைக்கு அந்த மூன்றாம் பிறை வர நேரத்தில் சொல்கிறதுங்கிறது பெஸ்ட்டு. மூன்றாம் பிறை டைமிங் வந்து உங்களுக்கு தெரியலேன்னா நான் சொல்கிறேன், அதையும் கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இன்றைக்கி ஈவினிங் 5:31க்கு ஸ்டார்ட் ஆகி 6:29க்கு வந்துட்டு மூன்றாம் பிறை தரிசனம் வந்துட்டு உங்களுக்கு வரும். சரிங்களா? ஏன்னா அது மழை டைம் வேறு, உங்களுக்கு ஏதாவது க்ளவுட் ஏதாவது மறைக்குது இல்லை ரொம்ப ரெய்னியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், அந்த டைமில் தெரியணும். சப்போஸ் அந்த டைமில் தெரியலனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த டைமில் நீங்கள் அவங்கள நினச்சி செஞ்சாலே போதும். அப்படி அந்த டைம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த 12 மணிக்குள்ளவாச்சு இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருங்க. ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் 3 நாளில் வந்து தெரியுங்க. இதுதாங்க அந்த மந்திரம், மம சிவ சந்திர மௌலீஸ்வராய நம. இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி 187 187 முறை நீங்கள் சொல்லி அந்த டப்பாக்குள்ளே இந்த மந்திரத்தை 187 முறை சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சோம்பு எடுத்து அந்த டப்பாக்குள்ளே போடணும். அதாவது அந்த பவுல்குள்ளே போடணும். ரெண்டாவது அந்த கல்கண்டு எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து போடணும். இப்போது மூணாவது அந்த பேப்பரில் வந்து நீங்கள் உங்கள் கோரிக்கையை வந்து எழுதி வச்சுருப்பீங்க, இதையும் எடுத்து அந்த டப்பாவில் போட்டு இப்போ நல்லா மூடி வச்சுருங்க. இந்த மூடி வச்சதை நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு கவுண்டரில் சேஃபாக வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி மனம் முருகி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசார அவர்கிட்ட கேட்டுட்டு, உன் சன்னதிக்கு வர முடியாட்டியும் நான் நின்ன இடத்துல கேட்குறேன், எனக்கு செஞ்சு கொடுப்பாங்கிறத வேண்டிட்டு இதை செய்யுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வழிபாடுங்கிறது நீங்கள் கோவிலில் போய் கூட செய்யலாம். கோவிலில் போய் இந்த முறையை நீங்கள் sivan முன்னாடி செஞ்சுட்டு அந்த டப்பாவை நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். கம்பல்சரி இந்த வழிபாடு பண்ணும்போது பீரியட்ஸ் டைம் இருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது. வழிபாடு முடிச்சுட்டு கூட நீங்கள் என்ன வேணால் சாப்பிடலாம். ஆனால் வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி சுத்தமாக வந்து செய்யுங்க. அது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. இப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னா 3 நாளில் விடை கிடைக்குதுங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சதுலேருந்து 3 டேஸ்க்குள்ளே நீங்கள் எதை நினச்சி கேட்டிங்களோ அதை அப்படியே மந்திரம் போட்ட மாதிரி உங்கள் கண்ணு முன்னாடி அதுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ அவசியம் நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். இப்போ சிலருக்கு வந்து டவுட் என்ன வரும்னா, இப்போ நம்ம அந்த டப்பாவில் இந்த சோம்பு, கல்கண்டு, இந்த பேப்பர்லாம் எழுதி போட்டு வச்சுருக்கோம், இது எத்தனை நாளைக்கு நம்ம வீட்டில் வச்சுருக்கலாம், அதுக்கப்புறம் இது என்ன பண்ணணும் அப்படிங்கிற டவுட்டு கூட வரும். நீங்கள் இதை 30 நாளைக்கு உங்கள் வீட்டில் வச்சுருக்கலாம். சரிங்களா? இந்த 30 நாளுக்குள்ளே, அதாவது 3 நாளில் நடக்காத விஷயம் மேக்ஸிமம் 30 நாளுக்குள்ளே உங்களுக்கு நடத்தி காமிச்சிரும். அதனால 30 நாளைக்கு மட்டும் இதை பத்திரமா வச்சுக்கோங்க. 30 நாளுக்கு அப்புறம் அந்த டப்பாவை நீங்கள் எடுத்து மீண்டும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதில் இருக்க அந்த பொருட்களை அந்த பேப்பரோட சேர்த்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க, இல்லைன்னா ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. இப்படித்தான் அதை பண்ணணும். இப்படி வந்து அதை பார்த்துக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.